Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஐஐடியோட டைரக்டர் kamakoti கோமியத்துல மிகப்பெரிய மருத்துவ குணங்கள்லாம் இருக்கு, அதுல ஆன்டிபயோட்டிக் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kamakoti இவரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் இல்லையா? அவரே வந்து கோமியத்துல ஆன்டிபயோட்டிக்லாம் இருக்கு, அதனால தினமும் எல்லாரும் ஒரு ஒரு சொம்பு குடிங்க, நாங்களும் காலைல ஏன் சொன்னா 6 மணிக்கெல்லாம் ஒரு சொம்பு குடிச்சிருவோம் கோமியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அவர் குடிக்கட்டுங்க, எதுக்கு நாங்களும் சேர்த்து என்ன சேர்க்குறீங்க?
இல்ல, நாட்டு மக்கள் எல்லாம் குடிக்கணுமா? குடிச்சா நமக்கு வந்து 14 வகையான ஃபீவர் ஜுரங்கள் வந்து வராதான், அதுல வந்து அவ்வளோ பெரிய மருத்துவ குணங்கள் இருக்குதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ எனக்கு இன்னும் சில சந்தேகங்கள் இருக்குது. அந்த கோமியம் வந்து எந்த மாட்டு கோமியம்? எருவு மாட்டு கோமியமா, பசு மாட்டு கோமியமா, காளை மாட்டு கோமியமா? இது ஒரு கேள்வி இருக்குது.
இல்லைங்க, அதுக்கு அவரு கரெக்டான விளக்கம் சொல்லவே இல்லையே. கோமியம் குடிங்கன்னு தான் சொன்னாரு, மாட்டு கோமியம் குடிங்கன்னு தான் சொன்னாரு. பசுமாடா? ஐயோ, இது நல்ல கேள்விங்க. அது வேணா அவர்கிட்ட நம்ம வந்து ஆர்டிஐ மூலியமா கேட்டுடலாமா?
பசுமாடா காளமாடா, பசுமாடா காளமாடா எருவு மாடா? இது முதல் கேள்வி இல்லையா? இப்போ ரெண்டாவது கேள்வி இன்னொன்று இருக்குது. ரெண்டாவது கேள்வி என்னென்னா, அந்த பசுமாடுன்னு வச்சுக்கிடுவோம். அந்த பசுமாடு வந்து நாட்டு பசுவா, ஜெர்சி பசுவா அல்லது கலப்பின பசுவா அப்படின்னு இருக்குது. இந்த ரெண்டு கேள்வி இருக்குது.
அதுக்கு எனக்கு ஆன்சர் தெரியுங்க. கண்டிப்பா நாட்டு பசு தான். இந்த கலப்பு கிளப்புலாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம். அது எங்க வம்சத்துக்கே ஆகாது, இந்திய வம்சத்துக்கே ஆகாது கலப்புலாம்.
சரி, அப்போ வந்து நம்ம இந்த டெஸ்ட் வைக்கலான்னு நினைக்கிறேன். வந்து இந்த மாதிரி காய்ச்சல் வந்தால் ஆன்டிபயோட்டிக் போடாமல் மூத்திரத்தை குடித்தா அது மூத்திரம் இல்லை, மருந்து, கோமியம்.
கோமியம் நீங்க வந்து இதை புண்படுத்துறீங்க, நீங்க மனதை புண்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்க தெரியாம புண்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
கோமியம் மருந்து. ஆமாம், புண்படுத்தலை, மன்னிக்கவும்,
மன்னிப்பு கேளுங்க, உடனே மன்னிப்பு கேட்டுருங்க.
மன்னிப்பு. புண்படுத்தலைங்க. இந்த kamakoti ஐயா, kamakoti அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஐஐடிங்கிறது iit madras. நீங்கள் ஐஐடின்னா ஏதோ வந்து சாதாரணமாக இங்கே ஒரு நினச்சிடக்கூடாது.
ஐடிஐ நினைச்சுக்க போறீங்க, அது வேற, இது iit.
Indian institute of technology அதோடைய இயக்குனர் அவர் சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து பிஹெச்டிலாம் படித்தவர், இந்த துறை சார்ந்த அனுபவம் இருக்கக்கூடிய அல்லது இந்த துறை சார்ந்து புரிஞ்சுக்கிடக்கூடிய விஷயம் உள்ள ஆள் தான். நீங்கள் வந்து அவர் டாக்டர் கிடையாது, பை ப்ராக்டிஸ் பை இது வந்து அவர் டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டர் கிடையாது. ஆனால் அவர்
ஓ, டாக்டர் எல்லாமே மருந்துக்கு வந்து இந்த மருந்து சாப்பிடலாம்னு சொல்லலாம்.
இல்லை அப்படி சொல்ல முடியாது. ஆனால் வந்து இன்னைக்கு டாக்டர் தான் வந்து உங்களுக்கு வந்து ஊசி போட்டு இந்த மருந்து வாங்கி சாப்பிடுன்னு ப்ரிஸ்கிரைப் பண்ணக்கூடியவங்க. ஆனால் அந்த மருந்தை தயாரிக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க யாரும் வந்து டாக்டராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க வந்து மைக்ரோபயாலஜி படிச்சிருப்பாங்க அல்லது வந்து பயாலஜி படிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி மருந்தியல் படிச்சிருந்தா போதும். அவங்க வந்து எம்எஸ்சி படித்தவங்க கூட இருப்பாங்க, ஃபிசிக்ஸ் படித்தவங்க கூட இருப்பாங்க, கெமிஸ்ட்ரி படித்தவங்க இருப்பாங்க. ஆனால் ஆமாம், சயின்ஸ் படித்தவங்க தான் அவங்க தான் இருப்பாங்க.
மொத்தத்துல சயின்ஸ் படிச்சவங்க.
அவங்க தான் வந்து நிறைய மருந்து தயாரிக்கிறாங்க, மருந்தியல் துறை சார்ந்து அவங்க தான் தயாரிக்கிறாங்க. அவங்க தயாரித்து கொடுக்குற மருந்து தான் எம்பிபிஎஸ் டாக்டர் வந்து அதை பார்த்துட்டு அதை வந்து பண்ணுறாங்க. எம்பிபிஎஸ் படித்தவங்களும் டாக்டர் படித்தவங்களும் அந்த துறைக்கு போவாங்க.
சரிங்க, இவர் மிகப்பெரிய ரிசர்ச்சர்.
இப்படி ரிசர்ச்சர் தான்.
இவரே வந்து இதை குடிக்கலாம்னு சொல்லிட்டாரு. ஆனா இவர் குடிக்கலாம்னு சொன்னதை அக்னாலேஜ் பண்ணிருக்காங்க 2 டாக்டர்.
இல்லை, எனக்கு இன்னொரு அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு எனக்கு இன்னொன்று இருக்குது. இப்போ இந்த 5 சொன்னோம் இல்லையா, நாட்டு பசுவு வந்து ஜெர்சி, கலப்பினம், எருமாடு, காளமாடு. இப்போ இந்த 5 இருக்குல்ல, ஒரு 5 கிளாஸ் வச்சுருவோம். 5 கிளாஸில் வந்து ஒரு கிளாஸில் எருமாடு, ஒரு கிளாஸில் வந்து காளமாடு, ஒரு கிளாஸில் வந்து நாட்டு பசு, ஒரு கிளாஸில் வந்து கலப்பின பசு, இன்னொரு கிளாஸில் வந்து ஜெர்சி.
ஜெர்சினாலே கலப்பணம் தானேங்க.
இல்லை, கலப்பினம் வந்து ஜெர்சியும் நாடும் சேர்ந்து இருக்கிறது. ஜெர்சி தனி, உயர்தனி சைவம், அது மாதிரி உயர்தனி அசைவம், ரெண்டும் கலந்தா அதுதான் கலப்பு. அந்த மாதிரி இந்த 5ஐயும் வச்சு காமக்கோட்டிட்ட கொடுப்போம், குடிக்க சொல்லுவோம்.
அது கடகடன்னு குடிச்சிடணும்.
குடிச்சிட்டு கண்டுபிடிக்கணும்.
எது நாட்டு பசுன்னு கண்டுபிடிக்கணும். அதான் ட்விஸ்ட்.
ஆமாம், எது நாட்டு பசுன்னு கண்டுபிடிக்கணும். மிச்சம் 5ஐயும் 4ஐயும் கேட்டகரைஸ் பண்ணணும். இதில் என்னென்ன வந்து ஆன்டிபயோட்டிக் இருக்குது, இதில் எந்த அளவுக்கு ஆன்டிபயோட்டிக் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிப்பாரா? அந்த கேள்வி இருக்குது. அவர் நம்பர் இருக்கா அவங்ககிட்ட? Phone number.
என்கிட்ட எப்படிங்க இருக்கும்? கூகுள்ல வேணா இருக்கும். இல்லைன்னா ஒரு விண்ணப்பமா நீங்க ஒரு லெட்டர் வேணா எழுதி போடுங்க, அவர் பதில் சொல்றாரான்னு பார்ப்போம். இல்ல இது மூலியமா அவர் தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொன்னா கூட நாட்டு மக்களாகிய எங்களை மாதிரி ஏழை பாழைகளுக்கு ஒரு உதவியா இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். டாக்டர்ஸா இருக்கக்கூடிய சுமந்த் சி ராமனும் அக்கா தமிழிசையும் 2 பேருமே சேர்ந்து, ஆமா டாக்டர் தான்,
அக்கா தமிழிசையும் டாக்டர் தான். அவங்க டாக்டர் எப்படி படிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏன் இப்ப தெரியாது? தமிழ்நாட்டுல நல்ல டாக்டருங்க அவங்க.
ஆனால் வந்து ரெக்கமெண்டேஷன் டாக்டர்.
என்ன ரெக்கமெண்டேஷன்?
அவங்க அப்பா மூலமாக கலைஞர் கொடுத்த சீட்டு
எப்படி ரெக்கமெண்டேஷன் வாங்கினாலும் தமிழ்நாட்டுல படிச்சுட்டா நல்ல டாக்டர் தாங்க.
படித்தவங்க. சரி, டாக்டர் தான். சரி,
2 பேருமே நல்ல டாக்டர் தான். இந்த 2 நல்ல டாக்டர்களும் ஆமா ஆமா
எம்பிபிஎஸ் படித்தவங்க. இவங்க வந்து ஊசி போடுறவங்க, ஆன்டிபயோட்டிக் ஊசி போடுவாங்க.
ஊசி போடுறவங்க. அவங்க பாருங்க, ரொம்ப நாளா ஊசி போட்டுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் இதுலயோட இந்த மூத்திரத்துலதான்ப்பா, சாரி இதுலயோட இந்த கோமியத்துலதான்ப்பா நல்ல மருந்து இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க. இந்த ஆன்டிபயோட்டிக்,
இந்த ஆன்டிபயாட்டிக்
அந்த ஆன்டிபயோட்டிக் கூட இந்த ஆன்டிபயோட்டிக் சரியா இருக்குன்னு
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, sumanth c raman என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆன்டிபயாட்டிக் தான் அது, அது வந்து ஃபீவருக்கு சிறிதளவு வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்களால முடிஞ்சா அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதுக்காக ஒரு பொய்ய பரப்புறாருன்னு சொல்லிக்கிட்டு திரியாதீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா போயிடுங்க, நீங்க போய் எப்பவும் போல டோலோ 650 போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ வந்து sumanth c raman வந்து டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ணுறாரா அப்படின்னு நமக்கு தெரியாது.
அது எனக்கு தெரியாது. ஆனா டிவில நல்லாவே பிராக்டிஸ், வாயை வாடகைக்கு விட்டு நல்லாவே பிராக்டிஸ் பண்றாரு.
இல்லை, சரி சரி, sumanth c raman வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கிடுவோம். எப்பமாவது டாக்டருக்கு வந்து மருந்து எழுதி கொடுக்குறாருன்னு வைப்போம். இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு, போகிற இடத்துல அவர் போகிறாரு, அவருக்கே உடம்பு சரியில்லை இப்படி வச்சுக்கிடுவோம். அல்லது அவருடைய பொண்ணுக்கு அவருடைய பையனுக்கு இருந்தால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அல்லது அவங்க சொந்தக்காரங்க மனைவிக்கு யாருக்கோ உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கிடுவோம். ஆன்டிபயோட்டிக் போடணும். ஆன்டிபயோட்டிக் போடாமல் இந்த கோமியன் ஒரு கிளாஸ் எடுத்து கொடுப்பாரா?
குடுப்பேன்னு சொல்றாரு.
அவரு நம்மளைத்தானே குடிக்க சொல்லிருக்காரு. அவங்க சொந்தக்காரங்களுக்கு கொடுப்பாரா?
ஏங்க, டாக்டர்ஸ் எப்பவுமே பேஷண்ட்டுக்கு தாங்க மருந்து போடுவாங்க. டாக்டர் என்னைக்குமே போட்டுக்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் அவரும், அவருக்கோ அவர் குடும்பத்துக்கோ எல்லாம் கொடுக்க மாட்டாரு. நம்மள மாதிரி தான்.
அவங்க பேஷண்ட் இல்லையா?
ஆஹா, பேஷண்ட் கிடையாது. அவங்க பேஷண்டா இருந்தாலும் அவங்க உயர் ரக பேஷண்ட். அவங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியோ இல்ல சாதாரண கிளினிக் வச்சிருக்கிற பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக மாட்டாங்க. பெரிய பெரிய அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு தான் போவாங்க. சின்னதா காய்ச்சல் வந்துட்டா கூட.
ஆனா அங்க வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து கோமியம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. அது எல்லாமே இங்கிலீஷ் மருந்து தான். அதை போட்டு ட்ரிப்ஸ் ஏத்தணுமா, இல்ல ஊசி குத்தணுமா, இல்ல மாத்திரை போடணுமா, எல்லாமே அவங்க கரெக்டா பண்ணிட்டு கரெக்டா வந்துருவாங்க. இதெல்லாம் குடிக்க சொல்றது நம்மளதான். அது மட்டும் இல்ல, தமிழிசை வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, மாட்டுக்கறி சாப்பிடுறீங்கல்ல, மாட்டுக்கறி ஆனா உன்னா மாட்டுக்கறி சாப்பிடணும்னு சொல்றீங்களே, இதுக்கெல்லாம் நீங்க கொடி பிடிக்கிறீங்க, ஏன் கோமியத்தை குடிச்சா என்ன உங்களுக்கு அப்படின்னு ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
இப்போ எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. தமிழிசையை பார்த்தனோடனே இப்போ எழிலன் ஒருத்தர் இருக்கிறாரு, ஆயிரம் விளக்கு தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், திமுக உறுப்பினர். அவர் வந்து பை ப்ராக்டிஸ் டாக்டர், ஒரு MBBS MD படிச்சிருக்காரு. டாக்டராக இப்பவும் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, இப்பவும் மருத்துவமனைகளில் டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அவர் கலைஞர் உயிரோடு இருக்கும்போது கலைஞருக்கு வந்து மருத்துவராகவும் இருந்தார். டெய்லி அவரை போய் செக் பண்ணுறது அந்த மாதிரி இருப்பார். ஒரு கட்சிக்காரராகவும் இருந்தார், மருத்துவராகவும் இருந்தார். கலைஞருக்கு போய் பார்த்தார். அப்போ வந்து அதே மாதிரி இன்னைக்கு கட்சிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு அவர் மருத்துவம் பார்க்குறாரு. இதோட நான் வந்து இப்போ தமிழிசை வந்து யாரா பார்க்குறேன்னா எழிலனா பார்க்குறேன். எழிலன் வந்து திமுகவுடைய மருத்துவர். அதே மாதிரி தமிழிசை வந்து பிஜேபியோட மருத்துவர். இப்போ திமுகவுடைய தலைவர் யாரு?
தலைவர் வந்து மு க ஸ்டாலின், முன்னாடி வந்து கலைஞர்,
முன்னாடி அப்போ அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆன்டிபயோட்டிக் போட்டார். யார்? எழிலன். கோமியம் கொடுக்கல, ஆன்டிபயோட்டிக் போட்டார். இப்போ பிஜேபியுடைய தலைவர் யாரு?
அமித்ஷா, இல்லையோ, ஓ அண்ணாமலை.
பிஜேபியுடைய தலைவர் அது மாநிலத்துக்கு, இது இந்தியாவுக்கு
இந்தியாவுக்கு தலைவர் இருக்காரு, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், அவரு தான் நம்ம மோடி.
மோடி. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கிடுவோம், ஆகக்கூடாது. என்ன உடம்பு
அதாவது அவருக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கோமியம் கொடுப்பாங்களான்னு நீங்க கேள்வி கேட்க வருது எனக்கு புரிஞ்சிடுச்சு.
இல்லைங்க, தமிழிசை கொடுப்பாங்களா?
தமிழிசை கொடுப்பாங்களா கேளுங்க, தமிழிசை கொடுப்பாங்களான்னு நீங்க கேட்க வர கேள்வி முடிஞ்சிருச்சு.
எந்த ஆமா, எங்க இருந்து பிடிச்சி
எனக்கு கேட்க வர கேள்வி எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா மோடிஜி இதுல எல்லாம் ரொம்ப கரெக்டா இருப்பாரு. தமிழிசை அங்க பிளைட் ஏறும் போதே அவரு பிளைட் ஏறி வெளிநாட்டுக்கு போயிடுவாரு ட்ரீட்மெண்ட்டுக்கு, அவர்லாம் இங்க இருக்க மாட்டாரு. மோடிஜி வந்து சுற்றுலாவுக்கே அவ்வளவு தூரம் சுத்துறவரு. தனக்கு சின்னதா ஒரு ஃபீவர் வந்துட்டா கூட இந்தியால இருக்கிற நம்ம பாக்குற மருத்துவமனை, கவர்மெண்ட் மருத்துவமனை இல்ல, பெரிய பெரிய ஆட்கள் பார்க்கக்கூடிய எய்ம்ஸ், அப்போலோ கூட போக மாட்டாரு.
எய்ம்ஸு.
அவருக்கு தெரியும் இங்க என்ன நடக்குதுன்ட்டு, அவரு கிளம்பி போயிடுவாரு வெளிநாட்டுக்கு.
அப்போ வந்து இந்த பெருமை மிக்க 80 வகை காய்ச்சல்களை குணப்படுத்தக்கூடிய, 14 வகை பாக்டீரியாக்களை கொல்லக்கூடிய சக்தி உள்ள, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள இந்த கோமியத்தை, இந்த ஆன்டிபயோட்டிக்கை குடிக்கிற பாக்கியம் வந்து மோடிக்கு கிடைக்காது.
யாருக்குமே கிடைக்காதுங்க. நாட்டு மக்களாகிய இந்திய தேசத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய நாட்டு மக்களாகிய நமக்கு மட்டும்தான் அது இருக்கு.
தமிழிசை கூட கிடையாதா?
கிடையாது கிடையாது. தமிழிசை கிடையாது, தமிழிசையோட வீட்டுல இருக்கவங்களுக்கு கிடையாது, தமிழிசையோட பசங்க யாருக்குமே கிடையாது. அதெல்லாம் குடிக்க மாட்டாங்க.
இந்த ஸ்ரீதர் வேம்புன்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமா ஆமா ஆமா, தலைவர் அவரு கூட சொல்லியிருக்கிறாரு, நம்ம ஊர்ல வந்து மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் நிறைய நிறைஞ்சிருக்காங்க, நம்மளோட கலாச்சாரத்திலேயே அறிவு அப்படியே கொட்டி கிடக்குது, அதனால kamakoti சொல்றது உண்மைதான், கோமியத்துல ஆன்டிபயோட்டிக் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அவர் வந்து இந்த ஜோகோ கம்பெனி மறைமலை நகரில் தான்
தமிழ்நாட்டுல அதாவது நம்ம சீக்கிரமா பணக்கார ஆகணும் அல்லது நம்ம ஒரு தொழில் முனைவர் ஆகணும், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடியவர் தான் இந்த sridhar vembu. அவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு.
அவங்க தமிழிசை, sridhar vembu, sumanth c raman, kamakoti இவங்க எல்லாம் வந்து கோமியத்தில் ஆன்டிபயோட்டிக் இருக்குது, கோமியத்தில் வந்து அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதே மாதிரி வந்து என்கிட்ட ஒன்றே ஒன்று தான் இருக்குது. எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. தமிழிசைக்கும் கேள்வி கேட்டேன், சுமந்த் சி ராமனுக்கும் கேள்வி கேட்டேன், காமகோட்டிக்கும் கேள்வி கேட்டேன், அதே மாதிரி ஸ்ரீதர் வேம்புக்கும்
ஆமா, sridhar vembu என்ன தக்காளி தொக்கா? அவருக்கும் ஒரு கேள்வி கேட்டுடணும்ல.
கேள்வி இருக்குது இல்லையா? ஐடி கம்பெனியில் வந்து நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அங்கே எல்லாம் கம்ப்யூட்டர்லாம் அப்படி தட்டுவாங்க, வேலை செய்வாங்க, நல்லா ஏசி போட்டு உட்காந்துருப்பாங்க, செய்வாங்க. அங்கே வந்து டீ, பால், காஃபி இதெல்லாம் வெண்டிங் மிஷின் அங்கங்கே வச்சுருப்பாங்க.
நம்ம டயர்ட் ஆயிட்டா நம்ம போய் குடிச்சுக்கணும்ல.
குடிக்கணும்ல, தண்ணியும் வச்சுருப்பாங்க. எல்லா தண்ணி கூட எல்லா கம்பெனிகள்லையும் இருக்கும், எல்லா கடைகள்லையும் இருக்கும். ஆனால் வந்து டீ, பால், காஃபி எல்லா இடத்துலையும் இருக்காது. சில இடங்கள்ல இன்னும் கேப்புச்சினோ, இன்னும் கொஞ்சம் விலை உயர்ந்த காப்பி கொட்டை அந்த மாதிரி கூட எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜோகோ கம்பெனியில் நல்லா தருவாங்க. அது இந்த மறைமலை நகரில் பெரிய கம்பெனி இருக்குது.
இருக்கு.
இப்போ மறைமலை நகர் ஜோகோ கம்பெனியில் ஒரு sridhar vembu வந்து இந்த வெண்டிங் மிஷினை தூக்கி எடுத்து போட்டுட்டு கோமியம் மிஷினை போடுவாரா?
கோமிய மிஷினை வச்சிட வேண்டியதானே?
இதுதான் நம்ம கேள்வி.
கரெக்ட், சூப்பருங்க, நல்ல கேள்விங்க. கரெக்ட் தான். ஸ்ரீதர் வேம்புக்கு நம்ம கோரிக்கையாவே வச்சிருவோம். எதுக்கு கர்மத்தை பித்தம் தர்றதையும் உடம்புல ஏதோ ஏதோ கெட்ட கெட்ட வியாதிகள் தரக்கூடிய காஃபியும் டீயும் நம்ம எதுக்கு குடிக்கணும்? எப்பவுமே ஆன்டிபயோட்டிக்கா இருக்கக்கூடிய கோமியத்தையே குடிச்சிடலாம்ல. எல்லா ஒர்க்கர்ஸ்க்கும் கோமியத்தை இனிமே சப்ளை, சூடாவும் சப்ளை பண்ணலாம், ஜில்லுன்னு எப்படி கோல்ட் காஃபி, ஹாட் காஃபி அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து கோல்டு கோமியம், ஹாட் கோமியம் அந்த மாதிரி குடிச்சு உடனே மிஷின்ல ஊத்தினா ஹாட்டா இருக்க போகுது இல்லைங்களா?
கேப்புச்சினோ
கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் ஐஸ் போட்டா கூல் ஆயிட போகுது.
இல்லை, அது மிஷினுக்குள்ளே தனித்தனியாக நீங்கள் வந்து கேப் எல்லாம் போட்டு வரலாம்.
நாங்களும் ஆன்டிபயோட்டிக்கோட அப்படியே ஜம்முன்னு இருப்போம்ல, எங்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா வந்துடும், நோய் இல்லாத வாழ்வு. இதுதானே இந்திய மக்கள் உலக மக்கள் கேட்கறது என்னன்னா நோய் இல்லா வாழ்வு அதுதான் கேட்பாங்க. அப்படியேப்பட்ட ஒரு மருந்தை எதுக்கு உங்க கம்பெனில கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
அதான் நமக்கு தெரியல, இது கொடுப்பாரா, கொடுக்கணும்னு வேண்டுறேன்.
வேண்டுறோம், வேண்டி வேண்டி கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு இந்த அது பேர் என்னங்க சொன்னீங்க, அந்த காபி டீ எல்லாம் வைக்கிற அந்த மிஷின், வெண்டிங் மிஷின் பாத்தீங்களா, அது கூட வரமாட்டேங்குது.
கேப்புச்சினோ வெண்டிங் மிஷினு.
அந்த வெண்டிங் மிஷினுக்கு பதிலா கோமிய மிஷினை வச்சிருங்க. இதெல்லாம் ஒரு பக்கம், நம்ம கோரிக்கைகள் வைக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையிலேயே கோமியத்துல மருத்துவ குணம் இருக்கா? மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க? இந்திய மருத்துவ கவுன்சில் என்ன சொல்லுது? இந்திய கால்நடை மருத்துவம் என்ன சொல்லுது?
அப்படின்னா கோமியத்தில் வந்து 14 வகையான தீய தீய பொருட்கள் இருக்குது, அதை குடித்தா அவங்க உடம்புக்கு கேடு அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை நான் வந்து இன்னும் வேறு வகையில் நான் சொல்கிறேன். நம்ம ஏன்னா சுமந்த் சி ராமனும் காமகோட்டியும் அவங்க சும்மா சொல்லலை, அவங்க they are professionals, scientific professionals, அவங்க சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்க வந்து சில ரிசர்ச் கட்டுரைகளை வந்து கோட் பண்ணுறாங்க. இப்போ அதுக்கு நம்ம வந்து கிண்டலோடு அதை வந்து நம்ம கடந்து போக முடியாது, அதை வந்து நம்ம சயின்டிஃபிக்காக அணுகணும். அப்போ வந்து அவங்க உண்மையிலே வந்து அவங்க வந்து ஒரு ஆதாரம் காமிச்சிருக்காங்க. அப்போ சீமான் இப்போ ஓடுறாரு இல்லையா, பெரியாரை பற்றி ஏதோ பேசிட்டாரு சீமான். பேசினோடனே ஆதாரத்தை கொடுன்னு கேட்குறாங்க. உடனே அவர் என்ன சொல்றாங்க, என் வீட்டுக்கு வா.
ஆதாரம் உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்றாரு.
அது கடைசியில் சொன்னார். முதல்ல வந்து நீ என் வீட்டுக்கு வா, அல்லது வந்து 4 மணிக்கு மேலே வா, 6 மணிக்கு மேலே வா அப்படின்னு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போனாரு. அதுக்கப்புறம் இப்போ கடைசியில் கோர்ட்டுக்கு வான்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அவர் ஓடுறாரு இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்து சுமந்த் சி ராமனும் காமகோட்டியும் ஓடலை. ஆதாரம் இந்த இருக்குன்னு அவங்க வந்து கட்டுரைகளை காமிக்கிறாங்க. சில கட்டுரைகளில் வந்து ரிசர்ச் கட்டுரைகளில், சாதாரண கட்டுரைகளில், ரிசர்ச் கட்டுரைகளில், சயின்டிஃபிக் ஜேர்னலில் வெளியில் வந்த ரிசர்ச் கட்டுரைகளில் ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதான், அது உண்மைதான், நம்ம மறுக்கலை, ஷாக்கிங் கிடையாது, அது உண்மைதான்.
என்னங்க ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் சொல்றீங்க?
இப்போ நான் சொல்றேன், இப்போ நான் இன்னொரு சின்ன ஒரு உதாரணம் மூலம் இதை விளக்க விரும்புகிறேன். இப்போ வந்து நம்ம பக்கத்தில் ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து தயாரிக்கிற ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு நிறுவனம் இருக்குது பக்கத்தில். அந்த நிறுவனம் வந்து ஜூவேஜ் சாக்கடை அந்த நிறுவனத்தில் வெளியில் வருது. அந்த சாக்கடையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் இருக்கும். சரி, இதை இன்னொரு விளக்கம் எதிர்மறை இது மூலம் நான் விளக்குறேன். Water tank, overhead water tank இருக்குல்ல, அந்த வாட்டர் டேங்க்கு நீங்கள் குடிக்கிறீங்கல்ல தண்ணி, நம்ம எல்லாரும் குடிக்கிறோம்ல, தண்ணி டேப்பில் வருது, அப்படியே நம்ம எடுத்து எந்த இதுவுமே செய்யாமல் ஒரு கிளாஸ் வச்சு அப்படியே எடுத்து குடிக்கிறோம்ல, அந்த வாட்டர் டேப்பில் வர்ற தண்ணியில் என்ன இருக்குன்னா மலம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
சோதிச்சு பார்த்தீங்கன்னா மலம் இருக்கு. நீங்கள் எதை குடிக்கிறீங்க?
தண்ணியை தான் குடிக்கிறேன், மலம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆனால் தண்ணியில் என்ன இருக்குன்னு சொல்கிறேன், மலம் இருக்குன்னு சொல்கிறேன். இது ஒரு சைடு. இன்னொரு சைடு என்ன சொன்னேன், ஒரு
ஆனா இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்?
சாத்தியம்தான், இதெல்லாம் உண்மைதான், எதுவும் பொய் கிடையாது. ஆனால் எந்த அளவு இருக்கு, எந்த அளவு இருக்கு? இப்போ நீங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல இந்த, ஆமாம் அதுல இருக்கு
சோ இப்ப நம்ம ஆத்து தண்ணி ஓடுது, அதெல்லாம் வந்து சுத்தமான தண்ணி நம்ம எடுத்து குடிச்சாலும் அதுலயும் இருக்கு.
இருக்கு. ஏன்னா அங்க நிறைய நுண்ணுயிரிகள் வாழுது இந்த தண்ணியில, மீன், ஆமா நுண்ணுயிரிகள் நிறைய வாழுது.
ஸோ அவங்களோட கழிவுகள்
சும்மா எதுவுமே வந்து வாழல, எல்லாம் நுண்ணுயிரிகள் வாழுது இல்லையா? அந்த நுண்ணுயிர்களுடைய கழிவுகள் இருக்கு இல்லையா, அந்த கழிவு எந்த அளவுக்கு இருக்கு, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல போயிட்டா அதை குடிக்கிறதுக்கு பயன்பாடு, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல போயிட்டா அதை குடிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல போயிட்டா மற்ற பயன்பாட்டுக்கும் போக முடியாது. நீங்க வந்து ஒரு அளவுன்னு வச்சுக்கிடுவோம், 3ன்னு வச்சுக்கிடுவோம். அந்த கண்டென்ட் வந்து ஒரு 3% இருக்கலாம்னு வச்சுக்கிட்டா குடிக்கலாம் அப்படின்னு ஒரு அளவுகோல் வச்சிருக்காங்கன்னா 5% வரைக்கும்னா மற்ற மனித பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம், குடிக்க முடியாது, ஆனால் மற்ற மனித பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் 5%க்கு மேலே போயிட்டா இப்படின்னு ஒரு கணக்கு.
பயன்படுத்த முடியாது.
இது மாதிரிதான் அந்த எந்த அளவுக்கு எது கலந்துருக்கு அதுதான் மேட்ரு.
ஸோ ஆன்டிபயோட்டிக் இருக்கு.
இருக்கு. ஆனா எந்த அளவுக்கு இருக்கு?
ஆனா அந்த ஆன்டிபயோட்டிக்கோட அதிக தீய நோய்கள் பரப்பக்கூடிய இருக்கு.
அதுதான் முழுவதும் இருக்குது. அதுலதான் முழுவதும் இருக்கு. அதுதான் முழுவதும் இருக்குது. இது வந்து ஒரு ட்ரேஸ். நீங்க வந்து ஒரு ட்ரேஸ் தான் இருக்குது. அது நீங்க எல்லாத்துலயும் இருக்கும், மனித இதுலயும் இருக்கும். அப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். அதான் நான் சொன்னேன்ல, நீங்க வந்து ஒரு
ஓ, நீங்க சொல்றது வந்து எல்லா உயிரினங்கள்லயும் வரக்கூடிய அந்த கோமியம், அதாவது யூரின் எல்லாத்துலயுமே வந்து ஆன்டிபயோட்டிக் இருக்கும்.
ஆமா, நீங்க நிறைய இல்ல நீங்க நிறைய விஷயங்கள்ல போய் பார்க்க முடியும். எல்லாமே வந்து எல்லா பொருட்களுமே வேதிப்பொருட்களுடைய மூலக்கூறுகளால் ஆனது இல்லையா? அப்போ வேதி மூலக்கூறுகளால் ஆனதுங்கிறதுனால அந்த மூலக்கூறுல உள்ள ஒரு சிறு பகுதி ரெசிடியூவலா எல்லாத்துலயும் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து ரெசிடியூவலா தங்கி இருக்குது அப்படின்னு சொன்ன கட்டுரை தான் அந்த கட்டுரை.
ஓகே,
இப்போ நான் சொன்னல, நீங்க வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் தயாரிக்கிற ஒரு மருந்து கம்பெனியில, ஒரு ஃபேக்டரியில வந்து என்ன வருது? சூவேஜ் வருது, கழிவு வருது. அந்த கழிவை நீங்க சோதிச்சு பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் இருக்குது தெரியும். அப்ப அதை குடிச்சிட முடியுமா?
அதுக்காக அதை எடுத்து
குடிக்க முடியாது இல்லையா? அது கழிவு தானே. அதுதான் மேட்ரு. அப்ப அது கழிவு, அது வந்து ஆன்டிபயோட்டிக் கிடையாது, அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடையாது, அது மருந்து கிடையாது, அது கழிவு. அது மாதிரி தான் இந்த இதுவும். ஆனால் நீங்க வந்து ஓவர் ஹெட் டேங்க்ல இருக்கிற தண்ணியில மலம் இருக்குன்னு சொல்றோம். ஆனால் அதுக்காக அதை நம்ம குடிக்கக்கூடாதுன்னு சொல்லலை. எந்த அளவுக்கு இருக்கு, அக்செப்டட் லெவல்ல தாண்டாம இருக்கா,
ஸோ நுண்ணுயிர்களோட கழிவு வந்து எல்லா தண்ணியிலுமே இருக்கும். அது மனிதன் குடிக்கக்கூடிய அளவுல இருக்காங்கிறது சோதனை செஞ்சு பார்த்துட்டு தான் நம்ம எல்லாருமே வந்து அதை குடிக்கிறோம்.
குடிக்கிறோம். ஆமா,
ஸோ அதனாலதான் வந்து சில தண்ணி எல்லாம் வந்து குடிச்சா வயிற்றுப்போக்கு, வாந்தி அந்த மாதிரி எல்லாம் வந்துருது இல்லையா?
வந்துருது.
ஓகே ஓகே, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
இப்போ இது மாதிரி தான் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்க வந்து இது மாதிரி தான் வந்து நீங்க ஒரு கோமியமோ அல்லது வேற ஏதோ ஒரு விஷயமோ இருக்கும்போது அப்படித்தான் பகுப்பாய்வு பண்ணி பார்க்கணும். இப்படி
சரி, அது இருக்கட்டும். நீங்க பகுப்பாய்வு பண்ணி நம்ம பாக்குறது இருக்கட்டும். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சும் கூட, ஏன்னா அது தெரியாமலாம் இருக்காது. அவர் ஒரு ரிசர்ச்சர், இவங்க வந்து ரெண்டு பேருமே டாக்டர். அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க வந்து அதை வந்து வெளியில வந்து ஆமா இதுல வந்து ஆன்டிபயோட்டிக் இருக்கு அப்படின்னு தைரியமா சொல்றாங்க?
இல்லை, அது அவங்க நோக்கம் வந்து மாடர்ன் சயின்ஸை வந்து கிரிட்டிக் பண்றது தான் அவங்க நோக்கம். அவங்க வந்து இந்து
ஆனா அவங்க படிச்சது மாடர்ன் சயின்ஸ் தானே.
மாடர்ன் சயின்ஸ் தான் படிச்சாங்க, மாடர்ன் சயின்ஸ் தான் நீங்க அவங்க டீச் பண்றாங்க. ஆனா அவங்க நோக்கம் வந்து நீங்க வலதுசாரி பிஜேபி சார்ந்த அந்த கல்ச்சர் சார்ந்து தான் அவங்க அரசியல் என்ன இருக்குது
சோ அந்த கோமிய அரசியலை எப்படி வடநாட்டுல பண்றாங்களோ அதே மாதிரி தென்னாட்டுக்கும் கொண்டு வரணும்னு யோசிக்கிறாங்க.
கொண்டு வரணும். அந்த மாதிரியான வேல்யூஸ் இங்க பரப்புறது நோக்கமா இருக்கிறதுனால தான் என்ன பிரீச் பண்றோமோ, தான் என்ன டீச் பண்றோமோ, நான் என்ன படிச்சோமோ அதற்கு எதிரான ஒரு விஷயங்களை வந்து அவங்க பேசுறாங்க. அதனால வந்து அவங்ககிட்ட நீங்க வந்து சட்டை பிடிச்சி கேட்டீங்கன்னா இப்போ செய்ய மாட்டாங்க. சும்மா ஒரு அவங்களுடைய வெளிப்புற அரசியலுக்கு ஏற்ற மாதிரி இப்படி பேசுறாங்க. இது இவர் மட்டும் இல்லை, மற்றவர்களும் நிறைய பேர் வந்து பிஜேபியில் இருக்கிற நிறைய ஆட்கள் பேசியிருக்காங்க. அந்த வகையில தான் இவங்க இதை பேசுறாங்களே ஒழிய மற்றபடி இதை வந்து மக்கள் வந்து இப்படி புரிஞ்சுக்கிடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு மருத்துவம் வந்து பல முன்னேற்றங்களை கண்டிருக்கு, பல மாற்றங்களுக்கு அப்புறம் பல்வேறு வகையில் நம்ம வளர்ந்துருக்கிறோம். அதனால கோமியம் குடிக்கிற இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்யக்கூடாது. மருத்துவத்திட்ட போய் ஒரு டாக்டர்கிட்ட, ஒரு குவாலிஃபைடு டாக்டர்கிட்ட போய் நோய் வந்தால் பாருங்க.
யார் வந்து கோமியத்தில் வந்து ஆன்டிபயோட்டிக் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது, இம்யூனை வந்து அது வளர்க்கும், இம்யூனிட்டி வந்து அது வளர்க்கும் அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க வந்து கோமியம் குடிக்கட்டும். நம்ம வந்து டாக்டர்கிட்ட போய் ஆன்டிபயோட்டிக் ஊசி போடுவோம், நம்ம டாக்டர்கிட்ட போய் வந்து ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுற மருந்துகளை போடுவோம், ஆன்டி பாக்டீரியா பார்ப்போம்.
மருந்தே குடிப்போம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்வோம். அவங்க வந்து கோமியம் குடிக்கட்டும்.
நன்றி. வேறொரு வீடியோல சந்திக்கலாம்.